வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பத்தொன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. குஜராத் தரைப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது ராஜஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை மையமாக கொண்டு நீண்ட வாக்கிலே சுழன்று மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் வரைக்கும் இரு சுழற்சிகளோட, அதாவது இருவேறு சுழற்சிகளோட இணைப்பை பெற்றிருக்கிறது. அதாவது வங்கக்கடலில் இருந்து கரையேறி வளிமண்டலத்தில் தாழ்வு, அதாவது வங்கக்கடல் வளிமண்டலத்திலிருந்து ஒடிசா மேற்கு வங்க வளிமண்டல பகுதியை நோக்கி நகர்ந்த தாழ்வு பகுதி மற்றும் பாகிஸ்தான் எல்லையோரம் நீடிக்கக்கூடிய தாழ்வு பகுதி இரண்டும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட வட மாநிலங்களிலே மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கேரளா வழியாக நுழைந்து கொண்டிருந்த தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி இருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், கர்நாடகாவிலே மழை பொழிகிறது, இருபத்தையாயிரம் கன அடி கபினிலிருந்து திறந்து விடப்பட்டிருக்கிறது என்று. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு பொழிந்த மழை, அதாவது வரக்கூடிய நேற்று செவ்வாய் முன்தினம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பொழிந்த மழை அங்கிருந்து அணைகளுக்கு வந்து சேர இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் பிடிக்கும். கபினி அணையிலிருந்து திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் மேட்டூர் அணைக்கு வருவதற்கு மூன்று நாட்கள் பிடிக்கும். இப்படி தாமதமாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்நாடகாவிலும் கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் பருவமழை ஓய்ந்திருக்கிறது இடைக்காலமாக. இது ஒரு சில நாட்கள் மட்டுமே. தமிழ்நாட்டிலே வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த நிலை, அதாவது வெப்பச்சலன இடிமழை பொழிவு ஒரு சில இடங்களில் கொடுக்க, தமிழ்நாட்டிலே வெப்பம் சற்று அதிகரிக்க, மாலை இரவு இடிமழை பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். அதன் அடிப்படையில் பதினெட்டாம் தேதி நேற்றைக்கு திருக்கோவிலூர், அதாவது திருக்கோவிலூர்னா திருக்கோவிலூரில் பெய்திருக்கலாம், அதன் சுற்றுவட்டார கிராமப்புறங்களிலே பெய்திருக்கலாம். நேற்றைக்கு இரவு ஒன்பது மணி அளவில் கனமழை பொழிவை கொடுத்தது. இப்படி பெய்த மழையெல்லாம் பாதியாக குறைந்திருக்கிற நிலையில உள் மாவட்டங்களிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவு தலையெடுக்க இருக்கிறது. இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே பொழியும். ஏற்கனவே நாம் அதை அறிவித்திருக்கிறோம். தென் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள் அல்லது இரண்டு மூன்று மாவட்டங்கள் சேர்த்து ஒரு சில இடங்களில் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் பொழியும். ஆனால் பரவலாக அனைவருக்கும் கொடுக்காது.
இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி இப்படி பெய்யக்கூடிய மழை நாளை இருபதாம் தேதி தீவிரம் குறைந்து காற்றோட திசை மாறுதல் காரணமாக இருகாற்று இணைவு இல்லாமல் அந்த வெப்பச்சலன மழையும் நாளை தடைபட்டிருக்கும். அதாவது கிழக்கு மேற்கு திசை காற்று இணைவு நடைபெறுகிறது. நாளை இந்த கிழக்கு திசை காற்று மேற்கு திசை காற்று தமிழ்நாட்டில் சந்திப்பை ஏற்படுத்தாமல் வட இந்திய நிலப்பகுதிகளை நோக்கி பயணிக்கும். இதனால ஒரு நாள் மழை இருக்காது. இருபதாம் தேதி மாலை இரவு மழை அப்படியே இருந்தாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே இருக்கும். தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கிறது, அதில் எத்தனையோ கிராமங்கள் இருக்கிறது. அத்தனையிலும் ஏதேனும் ஒரு இரு கிராமங்களில் மட்டும் இருபதாம் தேதி மாலையில் மழை பெய்யலாம். இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த காற்று சுழற்சிக்கு ஆயத்தம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அந்தமான் வடக்கு பகுதி, மியான்மர் கரையோரத்தில் ஒரு காற்று சுழற்சி வளிமண்டல சுழற்சியும், வடகிழக்கு மாநில பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியும் உருவாகி தென்மேற்கு பருவக்காற்றை மெல்ல அறவே மேற்கிலிருந்து வராமல் இருக்கக்கூடிய காற்று வருகிறது. வந்தாலும் இன்றைக்கு வரும், நாளைக்கு வராமல் தடையாக மாறிவிடும். பிறகு மீண்டும் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவக்காற்று லேசாக நுழையும். அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் கிழக்கு நோக்கி வரும். கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி ஆங்காங்கே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இருபத்தி ஓராம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஓராம் தேதி மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் இருக்கலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி மேலும் அதாவது பரப்பிலே அதிகரிக்கும். இருபத்தி மூன்று மேலும் பரப்பில் அதிகரிக்கும். இருபத்தி நாலு மேலும் பரப்பில் அதிகரிக்கும். இருபத்தி ஐந்து இன்னும் நல்ல ஒரு பரவலாகிவிடும் அனைத்து மாவட்டங்களிலும் மழை. படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும் மழை அனைவருக்கும் மழை என்று சொல்லும் அளவிற்கு கொஞ்சம் பரவலான, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை என்று சொல்லும் அளவிற்கு பரவலான மழை கிடைக்கக்கூடிய நாள் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல். இருபத்தி ஆறிலிருந்து மாத இறுதி வரை ஒடிசா கடலோரம் வந்து அமைய போகிற அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, அது தீவிரமடைந்த பகுதி தென்மேற்கு பருவக்காற்றை கேரள கர்நாடகாவிலிருந்து ஈர்க்கும் பொழுது இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரை மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவாக ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை நேரத்தில் ஒரு பதினைந்து நிமிடம், அரை மணி நேரம் அல்லது எங்காவது ஒரு இடத்துல ஒரு பத்து நிமிடம் இப்படியாக தொடங்கி மழைப்பொழிவு இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பரப்பில் அதிகரிக்கும். கேரளாவிலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு போலதான் பருவமழை நீடிக்கும். பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும் படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும் பொழுது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் அங்கும் இடிமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதியே கருமேகங்கள்லாம் சூடும். இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் சூடும். இருபத்தி மூன்றாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதலாகி பரப்பிலே படிப்படியாக பரவலாகும். உங்களுக்கு மழை உறுதியாக பெய்யும், ஒரு நாளாவது பெய்யும், ஒரு பத்து நிமிடமாவது பெய்யும் அப்படிங்கிற நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே.
இருபத்தி ஒன்று தொடக்கம் ஒதுக்குதலுடன் மழை படிப்படியாக பரவலாகி கண்டிப்பாக கூடுதல் பரப்பிலே பெய்யக்கூடிய நாள் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே. இருபத்தி ஆறுக்கு மேல் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் மாத இறுதிக்குள் நல்ல மழைப்பொழிவை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும், கேரளா, கர்நாடகாவிலே ஒடிசாவின் வடக்கு பகுதியை நோக்கி நகரக்கூடிய இந்த நிகழ்வின் காரணமாக பெரும்பாலும் காற்று குவிதல் என்பது கர்நாடகா வடக்கு பகுதியில் தான் இருக்கும். தெற்கு கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று ஒரு முப்பது நாற்பது சதவீதம் தான் இருக்கும். நூறு சதவீதம் நுழையாது. இருபத்தைந்து சதவீதம் முப்பது சதவீத காற்றினாலே கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் இந்த மாத இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும், சற்று தீவிரமடையும். தமிழ்நாட்டில் அதன் காரணமாக தென்மேற்கு பருவமழையுடன் கூடிய வெப்பச்சலன மழை சற்று பரவலாக இருக்கும். ஒதுக்குதல் இருக்கும். தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாட்டிற்கான மழை அல்ல. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையும் கணவாய் காற்று பகுதிகளுக்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மட்டும்தான். தமிழ்நாட்டில் பெய்தால் அது வெப்பச்சலன இடிமழையாக, காற்று சுழற்சியுடன் இருந்த இடிமழையாக இருக்கும். அப்படி ஏதும் அருகில் நிகழ்வு அமையாது. வடக்கு ஒடிசா பகுதியில் அமையக்கூடிய நிகழ்வின் காரணமாக வெப்பச்சலன மழை, வடக்கு ஒடிசா கரையோரம் அமையப்போகிற கா தாழ்வு பகுதியினால் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் கேரளாவிலிருந்து தீவிர கேரளா வழியாக நுழையும் காற்று கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மாத இறுதி வாரம் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். ஆனால் கொட்டி தீர்த்து கடந்த சில மூன்று நாட்களாக பெய்தது போல அணைகளை நிரப்பாது. ஆனால் மழை இருந்து கொண்டிருக்கும், சீராக உயர்த்தும். பவானி சாகருக்கு கூட பில்லூர் அணையிலிருந்து தண்ணீர் சுமார் ஐந்தாயிரம் கனஅடிக்கு மேல் வந்து கொண்டிருக்கிறது. காவிரியில கபினிலிருந்து திறந்துவிடப்படும் என்று நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம், கணித்திருந்தோம். ஒரு மூன்று நாட்களுக்கு வரும் என்றோம். ஆனால் அணை முழு கொள்ளளவை எட்டவில்லை. ஆனால் முழு கொள்ளளவை எட்டாமலே அணையின் பாதுகாப்பு கருதி மூன்று டிஎம்சி தண்ணீர், ரெண்டரை டிஎம்சி தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. இது இன்றிலிருந்து படிப்படியாக குறைக்கப்படும். மழை தீவிரம் குறையும். ஆக திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் மூன்று நாட்களுக்கு வரும். பிறகு அங்கும் அதுவும் தீவிரம் குறைந்து நின்றுவிடும். பிறகு இறங்குமுகமாக மேட்டூர் சென்றாலும் மாத இறுதி நாளிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும் பொழுது நீர்வரத்து இருக்கும். ஜூலையில் முதல் வாரத்தை விட, அதாவது முதல் வாரத்திலும் இதேபோல் வெப்பச்சலன மழை ஆரம்பத்தில் இருந்தாலும் இரண்டாவது வாரம், அதாவது முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்தில் இருந்து இறுதி வாரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கணவாய் காற்று பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை ஜூலையில் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்டிலும் இருக்கிறது. அதை விட அதிகபட்ச மழை செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில் இருந்து அடுத்த ஆண்டு அக்டோபர் அடுத்த ஆண்டு சரி மன்னிக்கவும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமையும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில் இருந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழையும் இருக்கும். அறுவடைக்கு சாதகம் மற்றும் எல்லாமே இயற்கை அமைப்பாக மாறி மாறி அமையும். ஆகவே வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.